Nellai தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி மாவட்ட நடுத்தர மக்களின் மருத்துவத்திற்கு நம்பிக்கை பெற்றது நமது திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இந்த அரசு மருத்துவமனையின் மருத்துவ சேவையில் அஸ்திவாரமே செவிலியர்கள் தான். மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையே இவர்களது மருத்துவ பயணம் என்பது மத்தளத்திற்கு இரு பக்கம் இடி என்பது போல்தான். இருப்பினும் நோயாளிகளின் ஆரோக்கியத்தில் அதிகமான சேவையை முன்னெடுப்பது கண்டிப்பாக இவர்கள்தான். இவர்களுக்கு பாராட்டு என்பது குறைவு, இவர்கள் மீது குறைகள் சொல்வது அதிகம். கொரோனா காலகட்டத்தில் நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் செவிலியர்களின் அர்ப்பணிப்பை அவ்வளவு எளிதாக நாம் மறந்து கடந்து சென்று விட முடியாது. அனைத்து தடைகளையும் தங்களது பணியின் அனுபவமாக மாற்றி, அனைத்து பிரச்சனைகளையும் பழக்கமாக்கி கொண்டு, புன் முறுவலுடன் வெள்ளை ஆடை அணிந்து, தாயாக, சகோதரியாக, தேவதையாக மருத்துவமனையின் வலம் வரும் செவிலியர்கள் அனைவருக்கும் வள்ளுவனின் வாக்கு வரியான "தன் உயிர் நீத்தார் பிறர்க்குயிர் நீக்கும் என்னுயிர் நீத்தார் பெரிது", தன் உயிரையே பொருட்படுத்தாமல் பிறரின் உயிரை காக்க முயல்வோர் மிகப்பெரியவர்கள் என்ற திருக்குறளை வாகை மாலையாக சூடி நெல்லை லைஃபின் நற்பணி சாதனையாளர் அறம் விருது பெறுவதற்காக மனித நேயமிக்க அன்பாளர்களாக மேடையை அலங்கரிக்க வருகை தர அமைப்பாளர்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.